Mind Expander TV.
Hi hello viewers, welcome to Mind Expander TV. Sundari சீரியலோட upcoming ட்ராக்கை பற்றி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் அப்டேட்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீரியல் முடிய போகுது, இன்னமேயாச்சும் சீரியலோட ஸ்டோரி ட்ராக் பாசிட்டிவாக போகும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தால் அன்எக்ஸ்பெக்டடான திருப்பங்கள்னா நடக்க போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலாக
சுந்தரி சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் சண்டே டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு ஒரு ப்ரொமோலே வந்துடுச்சு. ஆக்சுவலாக அந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தமிழை வந்து தோளில் தூக்கி போட்டுட்டு வர மாதிரி லைட்டாக ஒரு செகண்ட் கூட வந்திருக்காது அந்த ஃபோட்டோ மாதிரி அந்த சீனு. அதை பார்த்தோன்னே எனக்கு டவுட் வந்துச்சு, தமிழ் எதுக்கு இவர் தூக்கிட்டு வராரு அப்படின்னு. பட் இன்றைக்கான எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் அதுவுமே கன்ஃபார்ம் ஆயிருச்சு எதுக்காக அப்படி நடந்திருக்கு அப்படின்னு. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா தங்கமும் டெல்லியும் மாறுவேஷத்தில் மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அவங்க கையில் உள்ள பாக்ஸில் வேற பாம்பு வச்சிருக்காங்க. ஆல்சோ அவங்க கையில் வந்து ஒரு கர்ச்சிப்பை வச்சு எடுத்துகிட்டு வராங்க. அந்த கர்ச்சிப்பில் வந்து மயக்க மருந்து வந்து கலந்துருப்பாங்க போல், யாரையாவது கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக. பட் அந்த டைமில் வந்து அப்பத்தா வந்து இடிச்சிடுறாங்க. இடிக்கும் போது அந்த கர்ச்சிப் வந்து கீழே விழுந்துருது. இடித்த உடனே அப்பத்தாக்கு டவுட் வந்துடுது, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம அப்பத்தாக்கு தான் ஆல்ரெடி தெரியும்ல, தங்கம் வந்து வெற்றி வீட்டில் வந்து வேலை செய்யும் போது பார்த்துருப்பாங்க. ஸோ இதனால தான் அவங்க வந்து டவுட் படுவாங்க. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா அகிலன் வந்து அவங்கள கூப்பிடுவாங்க, ஏதோ சந்தேகப்படுற மாதிரி. பட் அகிலன் கூப்பிட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமாவாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது, அந்த கர்ச்சிப் கீழே விழுந்திருக்கும், அதை எடுத்து கொடுக்கறதுக்காக தான் அகிலன் கூப்பிட்டுருப்பான். ஸோ இந்த சீன்ஸ்லாம் போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தா தமிழை காணோம். எல்லா இடத்துலையும் தமிழை போய் தேடுவாங்க, எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க.
ஸோ
கண்டிப்பாக தமிழை வந்து தங்கம் தான் கடத்திருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. பட் எல்லாரும் கார்த்திக் வந்து சவால் விட்டுட்டு போயிருப்பார்ல, அந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு. ஸோ கார்த்திக் தான் வந்து தமிழை கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி மற்ற எல்லாரும் சந்தேகப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இன்னைக்கான ப்ரொமோ எப்படி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, அகிலன் போய் சுந்தரிக்கிட்டே ஏதோ சொல்கிற மாதிரி தான் வந்து கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி ப்ரொமோ வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் தமிழ் காணாம போன விஷயம் சுந்தரிக்கு வந்து தெரிய வரலை. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி தங்கத்துக்கிட்ட இருந்து கார்த்திக் தான் வந்து தமிழை காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக லாஸ்ட் 3 எபிசோட்ஸ் ஆஃப் சுந்தரியில் ரொம்பவுமே எதிர்பாராத திருப்பங்களோட இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் பண்ண போகிறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.